Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இனி ஒரு குடும்பத்திற்கு மாதந்தோறும் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை அரசின் உதவித்தொகை கிடைக்கும் என தமிழக அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் பிரகாரம் இந்த இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி பெறுவது, இது சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து உங்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தப்பட்டு வரும் மகளிர் கலைஞர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பெண்களின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுது. தமிழக பட்ஜெட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் யாராக இருப்பினும் உரிய தகுதிகள் இருந்தால் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏற்கனவே மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்து உங்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் மேல்முறையீடு செய்ய வேண்டும். விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதற்கான விளக்கம் அரசு சார்பில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தின் மூலம் கொடுக்கப்படும். அந்த காரணங்கள் தவறாக இருந்தால் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து மேல்முறையீடு செய்து இந்த திட்டத்தில் சேர்த்து கொள்ள முடியும். புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் இ சேவை மையங்களுக்கு சென்று விண்ணப்பிக்க முடியும். இதற்கு ration card, Aadhaar card, mobile எண், வங்கி பாஸ்புக் நகல் பாஸ்புக் நகல் மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஆகியவை கொடுக்க வேண்டும். இதற்கிடையே மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுது. இதனால் மனநலம் குன்றிய குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்படுகிறது. எனவே அவர்களுக்கு உரிமை தொகை வழங்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் தங்கமணி கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே மனநலம் இதற்கிடையே மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்படுது. இதனால் மனநலம் குன்றிய குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு உரிமைத்தொகை மறுக்கப்படுகிறது. மகளிர் உரிமைத் தொகை வழங்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் தங்கமணி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் கீதா ஜீவன், மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை பெற்றாலும் அந்த குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை பெறலாம் என விதிவிலக்கு உள்ளது என்றார்.
Ladies and gentlemen, welcome to your vacation guide. Your suitcases are fully packed. Settle in with your fellow passengers. This will be a long journey. Unexpected turn. You will arrive at your destination in fifty minutes. On arrival, remain seated. All passengers will be guided to their exit. Things may seem unfamiliar at first, and you would have to make your way through the local crowds. But soon, you will get into the swing of the usual customs. After this stressful day, all that remains is for you to sit back and consider doing it all again tomorrow. Your place in nature, closer than you imagined. Shoba Siniya Island.
இதனால் மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர்களுக்கு உரிமைத்தொகை கிடைக்கும் என்பதால் ஒரு குடும்பத்திற்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை அரசின் உதவித்தொகை கிடைக்க வாய்ப்பு. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது தமிழக மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனிதரை காப்போம். நன்றி.